இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். பூவெல்லாம் எதுவும் அறுவடை பண்ணலைங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சும்மா வேணால் பார்க்கலாம். இந்த வச்ச செவ்வந்திங்கெல்லாம் பாருங்கள், ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா தழைஞ்சிருச்சு. நல்லா வெயிலில் வைக்கணும், அதனால் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருக்கேன். செவ்வந்தி நல்லாயிருக்கு, ஒவ்வொன்றும் மஞ்சள் கலராக திரும்பியிருக்கு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ரோஸ் கலர் ரோஸ் செடிங்களில் எல்லாத்துலேயுமே பூக்கள் இருக்குது. காஷ்மீர் ரோஸ், சந்தன கலர் ரோஸு, எல்லா ரோஸ் செடியிலையும் ஒவ்வொரு பூவாச்சும் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பழைய பூ உதிருது. பிளாக் ரோஸு, இது பிளாக்குன்றதை விட சேஞ்சிங் ரோஸ். இங்கே பார்த்தீங்களா, கலர் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. பிளாக்லேருந்து இந்த கலர் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த கலர் ஆகி அப்புறம் அந்த கலர் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க இன்றைக்கி. 7 டே ரோஸில் 2-3 பூ இருக்குது. பன்னீர் ரோஸ்லேயும் நிறைய பூக்கள் இருக்குது. காஷ்மீர் ரோஸ், சாதா ரோஸ், பொரியல் தட்டக்காய் இருக்குது. நிறைய பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இதில் வெள்ளை கலர் ரோஸ் தான். ஒரே ஒரு பொரியல் தட்டக்காய் செடி முளைச்சிச்சா சரி இருக்கட்டும்னு விட்ருக்கு. நல்லா தான் இருக்குது. எத்தனை ரோஸ் பாருங்கள், அழகழகாக. ஒயிட் ரோஸும் இப்போ நல்லா அழகாக தளிர் எடுத்துகிட்டு பூக்கள் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், செம்ம இல்லை, அத்தனை மொட்டுக்கள் இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள். அதிலே பாருங்கள் ஒரு கிளை காஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், ரெட்டு கலர் செம்பருத்தி 2 பூத்துருக்கு. பன்னீர் ரோஸ் ஒரு 2 இருக்குது, மொட்டுக்களும் ஒவ்வொன்று இருக்குது. அப்புறம் முல்லைப்பூ பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துருக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பூக்கள் அறுவடை இல்லை. நிறைய பூ பூத்துருக்கா, சரி காட்டலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இந்த கத்திரி, இது என்ன கத்திரின்னா அந்த நீட்டமாக வரி கத்திரி மாரி வரும் இல்லைங்க, அந்த ரகம் தானாக முளைச்சிருக்கு எருவிலிருந்து. சரி வரட்டுன்னு விட்ருக்கு.
இங்கே ரெண்டு ரோஸ் இருக்குது பாருங்க, அழகா செம்மல்ல. அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். பேபி செம்பருத்தி, புதினா, இந்த காஷ்மீர் ரோஸ், இந்த செவ்வந்தி. இதுலேயும் பாருங்கள் பொரியல் தட்டுக்காய் ஒன்று இருக்குது. நிறைய மினி ஆரஞ்சு இருக்குது. அத்திப்பழம் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்டு பெருசாகிடுச்சு. ஸ்வீட் லெமனு, இன்றைக்கான டேபிள் ரோஸ். அவ்வளோ ஸ்வீட் லெமனு நான் அத்தனை இருக்குது. ஒரு 100 காய்க்கு மேலே இருக்கும். இதுலேயும் பாருங்கள் ஒரு ரெண்டு பொரியல் தட்டக்காய் இருக்குது. கத்திரிக்காய் ரெண்டு பிஞ்சு இருக்குது. இந்த பக்கம்னு பார்த்தா காய்கறி கத்திரிக்காய் எல்லாம் நிறையா பிஞ்சு பூவாக இருக்குது. இந்த முல்லை செடி தானாக முளைச்சது பாருங்கள், நல்லா இருக்குது. இதுலேயே ஒரு கீரை இருக்குது. அடுக்கு மல்லி தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த அவரைக்காயும் நல்லா கொடி பாருங்கள், பெருசாகிடுச்சு. இருவாச்சி மல்லி, டிராகன். இங்கே ரெண்டு பூ எடுத்திருக்கு. அங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ. எல்லாம் நல்லா தான் வருது. காய் தான் வர மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு பாருங்கள், இதில் ரெண்டு பூ இருக்குது. இதிலெல்லாம் அவ்வளோக்கா பூக்கள் இல்லை. ஒரே ஒரு மாதுளம்பழம் இருக்குது. பொரியல் பட்டை அவரைக்காய் பாருங்கள், பிஞ்சி பூ, பாலக்கீரை, முள் கத்திரி, இதுவுமே பொரியல் தட்டக்காய். கத்திரிக்காயில் பாருங்கள் அவ்வளோ பிஞ்சி பூ பார்த்தீங்களா, எல்லாம் ஃபுல்லு பிஞ்சு. இங்கே பாருங்கள் நிறைய பிஞ்சி பூ நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டம் சுற்றி பார்த்தாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends, happy gardening.